ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலும் பரபரப்பான கதைக்களம். கார்த்திகை தீபம் சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்திருக்க எபிசோடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம கார்த்தி இந்த பாட்டு எப்படியும் காப்பாற்றி ஆகணும், அத்தையோட மானத்தை காப்பாற்றணும்னு சொல்லி ரொ- ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வந்து மயில் வாகனத்தை வந்து வேற கெட்டப்பில் மாற்றி அந்த சிலையவே வந்து வாங்கிட்டு வந்துடுறாரு. அதாவது வந்து சிலை வந்து க- சாமியோட சிலை வந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு பிடி கொண்டு வர இடத்துல வந்து ரொம்பவே வந்து தடங்கலாகுது. அப்படி என்னதான் வந்து தடங்கலானாலுமே வந்து நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா ஒரு பக்கம் எல்லாத்தையும் சமாளித்து வந்து அந்த சிலையை வந்து கொண்டு வந்துடுறாரு. கரெக்டாக வந்து பாட்டி வந்து அந்த குழியில் இறங்குறாங்க. ஊர் பஞ்சாயத்து தலைவர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் உன் பேரை இன்னும் வரல, இன்னும் வந்து அதான் உன் பேரை சொன்ன நாள் முடிஞ்சு போச்சு, உன் பேரை சொன்ன டைமு நேரம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது வந்து நீ வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து நீ குழிக்குள்ளே இறங்குறதான் பாக்கி, நீ இப்போதைக்கு நீ இறங்கிக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஊர்க்காரங்க எல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டு பாட்டி என்ன சொல்கிறாங்க, என் பேரன் கண்டிப்பாக வருவான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து எங்கள் ராஜா வந்து வந்து எங்கள் பா எங்கள் அம்மாவை மட்டும் இல்லாமல் எங்கள் பாட்டியும் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. சந்திரகலா அப்படியே மௌன சிரிப்பு சிரிப்பாங்க. சந்திரகலாவோட ஆக்டிங் சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னால் சந்திரகலா வந்து அப்படியே மௌனமாக வந்து சிரிப்பாங்க. பார்க்கலாம் யார் யாரையை காப்பாற்றுறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிப்பாங்க. சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சரி என்னதான் நடக்கும்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்து அங்கேருந்து வந்து வேகமாக வந்து சிலையை வந்து மயில் வாகனமும் கார்த்தியும் கொண்டு வருவாங்க. கொண்டு வரதை பார்த்து வந்து அங்கே இருக்கவங்களாம் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வந்து நம்ம இவன் நம்ம சந்திரகலா, சிவனாண்டி, காளிமா எல்லாமே வந்து அப்படியே சாக்காயிருவாங்க. சாக்காகிறது மட்டும் இல்லாமல் என்ன இவன் வந்து சிலையவே கொண்டு வந்துட்டான், எப்படி இது நடந்துச்சு, நம்ம தான் வந்து சிலையை யாருக்குமே தெரியாத அளவுக்கு தானே ஒளிச்சு வச்சோம், எப்படி வந்து இவன் சிலையை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. யோசிக்கும் போது என்ன நடக்கும்னா, இந்த சீனை வந்து யாரும் எதிர்பார்க்கல, என்ன நடந்துச்சு, கண்டிப்பாக வந்து இதை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்துருச்சு, என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. யோசிக்கும் போது வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக வந்து எல்லாமே வந்து நம்ம இவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதாவது கார்த்தி வந்து கண்டிப்பாக வந்து பாட்டியை காப்பாற்றுக்காக நான் எது வேணுமாலும் எந்த லெவலுக்கு வேணுமாலும் போவேன், நான் பாட்டியை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து நான் வந்து எந்த எல்லைக்கு வேணுமாலும் போவேன், கண்டிப்பாக வந்து பாட்டியை நான் காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து குழியில் இறங்குறதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தி வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாரு. கொண்டு வந்த சிலையை வந்து இந்த சிலை தானே நீங்கள் சொன்னீங்க, சிலையை வந்து காணான்னு சொன்னீங்களே, கண்டிப்பாக வந்து இந்த சிலை கிடச்சிருச்சு இந்தாங்க, இந்த எங்கள் பாட்டி வந்து எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, ஆனால் யார் இந்த சிலையை திருடினாங்க நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது காளியம்மா, முத்துவேலு, சிவனாண்டி தான் இவங்க தான் சேர்ந்து திருடினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ எப்படி இவங்க வந்து நீங்கள் வந்து உங்கள் மேலே பழி போடணுமோ நீங்கள் இவங்க மேலே பழி போடுறீங்கன்னு சொல்லும்போது, இல்லை நான் ஆதாரத்தோட தான் சொல்கிறேன், இந்த சிலை யார் விற்றுருக்காங்கன்னு சொல்லி அவங்களே வந்து ஆதாரம் சொல்லுவாங்க பாரு, அவங்களே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆதாரத்துக்கு முன்னாடியும் வந்து காளியம்மா இவங்களெல்லாம் வந்து வசமாக மாட்டிப்பாங்க. ஊர்க்காரங்க எல்லாம் ஏமா இப்படிலாம் வந்து நீங்கள் ஆடுறீங்க, இது வயசான காலத்தில் ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க, உங்களுக்கு இது கேவலமாக இல்லையா, அசிங்கமாக இல்லையான்னு சொல்லி ரெண்டு எல்லாமே பேசிடுவாங்க. பேசுறது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாக இருக்குது, நீங்களாம் வந்து என்ன ஒரு ஜென்மமே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.